நவவிதமான அன்னையே நலங்கள் யாவும் தர கோலுவிருந்த ஆட்சி செய்யும் நவவிதமான ராத்திரி நவராத்திரி அவனியை வதைத்திடும் மகிஷனை அழித்திட அவனியை வதைத்திடும் மகிஷனை அழித்திட பவானி வந்தாள் சிம்மவாகினியாம் தேவி நவவிதமான ராத்திரி. சக்தி வடிவமாக இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் நெல்லை சகஸ்ரநாம மண்டலினுடைய நிகழ்ச்சியில என்னுடைய மனம் நிறைந்த வணக்கங்கள். எல்லாருக்கும் நவராத்திரியில நிறைய நம்ம யார் வீட்டுக்காவது போக வேண்டியிருக்கும், இல்ல யாராவது நம்ம வீட்டுக்கு வருவார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் இத்தனை பேர் ரொம்ப ஆசையுடன் இந்த சொற்பொழிவுக்கு வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்கு பாக்குறதுக்கே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அது என்ன நவராத்திரி? அம்பாளுக்குரிய பண்டிகைகள் எவ்வளவோ இருந்தாலும் அதுல தலை சிறந்தது இந்த ஒன்பது நாட்களா கொண்டாடப்படக்கூடிய இந்த நவராத்திரி. ஒவ்வொரு மாசத்துலயும் வரக்கூடிய அமாவாசையிலேருந்து நவமி வரையிலான திதிகள் அம்பாளுக்கு உரியது அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு மாசத்துக்கும் பன்னெண்டு நவராத்திரி இருக்கு அப்படின்னு சாக்த சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதுல பன்னெண்டுல ரொம்ப முக்கியமானவை அப்படின்னு பார்த்தா அந்த நான்கு நவராத்திரிகள். நான்கு விதமான நவராத்திரிகள் என்னென்ன? பங்குனி மாத அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையிலேருந்து ஒன்பது நாட்கள், அது வசந்த காலத்துல கொண்டாடுறதுனால ராமநவமி சமயத்துல பிரதமை திதி முதல் கொண்டு வர்றதுனால இதுக்கு வசந்த நவராத்திரி, இல்லைன்னா லலிதா நவராத்திரி அப்படின்னு நார்த் இந்தியால எல்லாம் இந்த நவராத்திரியை ரொம்ப ரொம்ப அற்புதமாக கொண்டாடுவார்கள். ஆடி மாத பிரதமை நாள் தொடங்கி கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. இதை வாராகி நவராத்திரி விழா என்று கொண்டாடுவார்கள். புரட்டாசி மாசத்துல கொண்டாடப்படக்கூடியது இந்த சாரதா நவராத்திரி. ஏன்னா இதை சரத்காலம்னு சொல்லுவோம் புரட்டாசி மாசத்தை. இந்த சரத்காலத்துல வரக்கூடிய நவராத்திரி சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்றோம். இது ஒன்பது நாட்களோடு ஒரு நாளை கூடுதலா சேர்த்து தசராவா கொண்டாடுறோம். தசம் அப்படின்னா பத்து நமக்கு எல்லாம் தெரியும். அதனால தசரா அப்படின்னா பத்து நாள் திருவிழாவா. சிவபெருமான வழிபட ஒரு ராத்திரி அப்படின்னா நவம் ஒன்பது வீட்டுல கொண்டாடப்படக்கூடிய இந்த விழா வீடுங்கிற கோவிலுக்கு ஒரு பிரம்மோற்சவமா இருக்குன்னே சொல்லலாம்.
இது போல நான்காவது ஒரு நவராத்திரியும் உண்டு, அதுதான் ஷியாமளா நவராத்திரி. அது மாசி மாச பிரதமை நாள்ல இருந்து ஒன்பது நாட்கள் வரும், பிப்ரவரி மார்ச் டைம்ல. உலகமனை சக்திமயம் அப்படிங்கிற தத்துவத்தை விளக்க வந்ததே இந்த நவராத்திரி விழா. இதை சிறப்பிக்கிறதுக்கு தான் இமயம் முதல் குமரி வரை அன்னை கொலுவிற்றிருக்கக்கூடிய காட்சி நவராத்திரியில வீடுதோறும் நம்ம பாக்குறோம். தேவியானவள் உலகத்துல உள்ள உருவம் எல்லாத்துலயும் இருக்கா அப்படிங்கறதுதான் எல்லா உருவத்திலையும் அவளை பூஜிக்கிறோம் கொலுவா வச்சு. யா தேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹான்னு தேவி மகாத்மி ஸ்லோகம் இது ரொம்ப அழகாக தெளிவுபடுத்துகிறது. மகாலயத்தை தொடர்ந்து வரக்கூடிய சுக்லபக்ஷம் தேவதைகளுடைய பூஜைக்கு உகந்ததாகும். எல்லா தேவதைகளும் பராசக்தி கிட்ட அடங்குறதுனால பராசக்தியை பூஜித்தா எல்லா தெய்வங்களையும் பூஜித்த பலன் நமக்கு கிடைக்கிறது. நவராத்திரி விரத மகிமையாலத்தான் சிவன் முப்புறத்தையே எரித்தார். ராமன் சீதையையும் இழந்த ராஜ்யத்தையும் பெற்றார். பராசக்தியினுடைய அருளால திருமால் மதுகைட்டவர்களை கொன்று அழித்தார். ஏன் இந்திரனே விருத்திராசுரனை கொல்றதுக்காக நவராத்திரி பூஜையை பண்ணித்தான் ஜெயிச்சான். மகாபாரதத்துல அர்ஜுனனும் பாண்டவர்களும் அஜ்ஞாதவாசத்துல இருந்ததுக்கு அப்புறம் நவராத்திரி விரதம் இருந்து அம்பிகையை பூஜை பண்ணி அது முடிவடைந்த நாள்ல தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் ஒழிச்சு வச்சிருந்த வன்னி மரத்தடியிலேருந்து எடுத்து பூஜை பண்ணி போருக்கு தயாரான நாளாகத்தான் இதை கொண்டாடுறோம். அதனால்தான் முதல் நாளான நவமி அன்னைக்கு இன்றளவும் ஆயுதங்களை வச்சு பூஜை பண்ண பின்னரே எடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. அது புதியதா வாங்கின ஆயுதமா இருந்தாலும் சரி, ஏற்கனவே யூஸ்ல இருந்த ஆயுதமானாலும் சரி, பூஜை பண்ணி விட்டு உபயோகிப்பார்கள். இது தவிர மற்றொரு கருத்தும் உண்டு இந்த நவராத்திரிக்கு. பர்வத்தராஜன் குமாரியான பார்வதி அம்பிகையை பெண்ணா பெற என்னதான் நான் அதிர்ஷ்டம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லா பெண்ணும் எப்படி பிறந்த வீட்டுக்கு வருவாளோ அது மாதிரி என் பொண்ணும் பிறந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டான். கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் ஓ அப்படின்னு. அதனால ஒன்பது நாட்கள் தேவி பிறந்தகத்துக்கு வந்து அனுப்பி வைக்கிறார். பத்து நாட்கள் பிறந்தகத்துல தங்கி அந்த நாட்கள்ல தேவியை சகல விதமான ஆடை ஆபரணங்கள் பூஜைகள் எல்லாம் பண்ணி பல்வேறு பூஜைகள் பண்ணி பல்வேறு விதமான ஆயுதங்கள் வாகனங்கள் கொடுத்தும் பக்ஷண பலகாரங்கள் எல்லாம் கொடுத்தும் பெண்ணும் புகுந்த வீட்டுக்கு இமவான் அனுப்பி வச்சதா செவி வழி சரித்திரம் ஒண்ணு உண்டு. சில வட மாநிலங்கள்ல குறிப்பா வங்காளத்துல எல்லாம் அன்னையை தன்னுடைய பெண்ணாக கருதி வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கம். நம்ம எப்படி வரலட்சுமி நோமனிக்கு உள்ள அழைப்போமோ அம்பிகைய, அந்த மாதிரி அவர்கள் நவராத்திரியை கொண்டாடுகிறார்கள். மேலும் மதுகைட்டவர்களையும் மகிஷனையும் சும்ம நிசும்பர்களையும் வதம் பண்ணி முடித்த தேவியானவள் ஓய்வு வேண்டி தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் அன்னைக்கு ஒரு நாள் வைத்து விட்டு ஆனந்தத்துல திளைத்ததாக அன்னைய ஆயுதங்களுக்கு ஓய்வு கொடுத்த நாள் தான் ஆயுத பூஜை அப்படின்னும் கொண்டாடுகிறார்கள். பாக்கி நாட்கள்லாம் விஜயதசமி வெற்றியை குறிக்கக்கூடிய ஆனந்த நாளாக கொண்டாடப்படுகிறது.
இப்பயும் கூட தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல நவராத்திரி பத்து நாள்ல ஒரு நாள் பொண்ணு பிறந்த வீட்டுக்கு கூப்பிட்டு துணிமணி, வெத்தலை பாக்கு பழம், மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கொடுத்து பலகாரங்கள் எல்லாம் கொடுத்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. குறிப்பா புதிதாக கல்யாணமானவர்கள் இதை கட்டாயமாக பயன்படுத்துகிறார்கள். மற்றொரு புராண வரலாற்றின்படி ஸ்ரீராமர் ராவணனை வதம் பண்றதுக்கு முன்னாடி அகஸ்தியர் ஆலோசனை அரு அருளுகிறார். தேவி மகாத்மியத்தை படிப்பா, அதை படிச்சா உனக்கு தேவியினுடைய புகழை துதித்தேன்னா நீ ராவணனை ஜெயிக்கிறது ரொம்ப சுலபம்னு சொல்ல, அதே போல வணங்கி துதித்து தன்னுடைய ஆயுதங்களை தேவியினுடைய காலடியில வைத்து பூஜித்து அவருடைய அருளோட மறுநாளான விஜயதசமி ராவணனை வதம் பண்ணார். அதனால்தான் இத ராம்லீலா அப்படின்னு பெரும்பாலான வட மாநிலங்கள்ல கொண்டாடுகிறார்கள். தசரா அப்படின்னு ஏன் பேர் அப்படின்னா, தசகண்ட ராவணனை ஸ்ரீராமர் வதம் செய்ததால இந்த சொல் தசரா அப்படின்னு சொல்றோம். நம்ம வழக்கமா சொல்லுவோம், இன்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு கருத்தடங்கிய சிவசக்தியா யுக்தோ யதி ஸ்பந்தித்துமபி தஸ்துவாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணிய பிரபவதி. ஆதிசங்கரர் முதல் ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் முதலானியோர் பராசக்தியினுடைய வழிபாட்டுல அம்பிகையினுடைய அருளை பெற்றுதான் உலகத்திற்கு நன்மை அருளி இருக்கிறார்கள். இந்த நவராத்திரியில அம்பிகைய வணங்குறதுங்கிறது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் நமக்கெல்லாம். நவராத்திரியில ஸ்ரீசக்கரத்தை முறைப்படி பூஜை பண்ணி அஷ்டோத்திரம், திரிசதி, சகஸ்ரநாமம் முதலிய அர்ச்சனைகள்லாம் பண்ணி தேவி மகாத்மியத்தை பாராயணம் பண்ணி சுவாசினிகளுக்கும் போஜனம் கொடுக்கறது அப்படிங்கிறது இகப்பர சுகத்தை கொடுக்கும்னு. ஸ்ருங்கேரியில சாரதை குடிக்கொண்ட நாள் விஜயதசமி இன்னும் அன்று அவளை பூஜித்து படிக்க வைக்க ஆரம்பித்தாலோ அன்னைக்கு கொஞ்சம் ஆரம்பிச்சாலோ அவருடைய பரிபூர்ணமான அருள் கிட்டும்னு. இன்னைக்கும் கூட சரஸ்வதி கோவில்கள்லாம் நவராத்திரி பத்து நாள் சாரதையான சரஸ்வதிக்கு பூஜைகள்லாம் பண்ணி பத்தாம் நாளான விஜயதசமி கோலாகலமா கொண்டாடப்படுகிறது. பல மாநிலங்கள்ல இருந்து மக்கள்லாம் வந்து இங்க அக்ஷராபியாசம் செய்கிறார்கள். இப்படி பூந்தோட்டத்துல இவ்வளவு அழகாக இந்த தசரா கொண்டாடப்பட இந்த கொலு அப்படிங்கிறது வந்து நவராத்திரிக்கே நவராத்திரி கொலு, கொலு நவராத்திரி அப்படின்லாம் அதை சேர்த்து சேர்த்து சொல்லுவோம். நவராத்திரி ஆரம்பத்தின் போது தன்னுடைய சக்திகளை எல்லாம் அம்பிகையிட்டு ஒப்படைக்கக்கூடிய தேவாதி தேவர்கள்லாம் அந்த பத்து நாள் எப்படி இருப்பார்களாம், சக்தியை இழந்து ஒரு பொம்மை மாதிரி இருப்பார்களாம். அதை நினைவூட்டக்கூடிய விதத்துலதான் பொம்மை குழு வைக்கக்கூடிய வழக்கம். அதே போல சுரதன்கிற ராஜாவுக்கு அவருடைய குரு மண்பொம்மையினால பிடித்து அம்பிகைய வணங்குப்பா உனக்கு யுத்தத்துல ஜெயம் கிடைக்கும்னு சொல்ல அவன் அம்பிகைய மணலால பிடித்து வைத்து அவளுக்கு ஒரு வடிவம் கொடுத்து வணங்கினான். அது முதற்கொண்டு அம்பிகை நான் பொம்மையிலையும் இருப்பேன்னு சொன்னதுனால மண் பொம்மைகள் வைக்கக்கூடிய வழக்கம். இன்னைக்கு அதெல்லாம் மாறிப்பீங்க, பேப்பர் மெஷ் என்னென்னவோ வந்தாலும் ஆக மொத்தத்துல அம்பிகை நான் மண் பொம்மைகள்ல வாசம் பண்றேன்னு சொல்றேன்.
அம்பிகையினுடைய சேனையில சேனாதிபதிகளாகவும் தளபதிகளாகவும் அன்னைக்கு மந்திரியாகவும் பணிபுரிந்த எல்லாருமே பெண்கள் தான். அதனாலேயே நவராத்திரியில பெண்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விதமா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த நவராத்திரி குலு வைக்கிறதுல ஒரு தத்துவம் இருக்கு. மனிதன் எவ்வகையிலாவது தன்னை உயர்த்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த குலு. ஆன்ம ரீதியா மனிதன் தன்னை படிப்படியாக உயர்த்தி கொண்டு கடைசியில இறைவனுடன் கலக்க வேண்டும் அப்படிங்கிறதுதான் இந்த மனுஷ பிறப்பினுடைய அந்த ஃபண்டமெண்டல் தத்துவங்கள். இதை விளக்கக்கூடிய பொருட்டு கொலுல ஒன்பது படிகள் சாதாரணமா வைப்போம். எப்பயுமே ஆட் நம்பர்ஸ்ல வைப்போம். ஒன்பது படிகள் வச்சு முதல் படியில ஓரறிவு உயிர் பொடிக உயிர் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, புல் செடி கொடி இதெல்லாம் தாவர பொம்மைகள். ரெண்டாவது படியில ரெண்டறிவு கொண்ட நத்த சங்கு, மூன்றாவது படியில மூவறிவு உயிர்களான கரையான் எறும்பு இதெல்லாம், நான்காவது படியில நான்கறிவு கொண்ட உயிர்களை விளக்கக்கூடிய நண்டு வண்டு இதெல்லாம், ஐந்தாவது படியில ஐயறிவு கொண்ட நாற்கால் விலங்குகள் அதாவது பறவை பொம்மை இதெல்லாம், ஆறாவது படியில ஆறறிவு படைத்த உயர்ந்த மனிதர்களுடைய பொம்மைகள், ஏழாவது படியில மனிதனுக்கு மேற்பட்ட மகரிஷிகளுடைய பொம்மைகள், எட்டாவது படியில தேவர்களுடைய உருவங்கள், நவக்கிரக அதிபதிகள், பஞ்சபூத தெய்வங்கள், அஷ்டதிக் பாலகர்கள்னு வைக்கலாம். ஒன்பதாவது படியில பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள், அவர்கள் தேவியர்களான சரஸ்வதி லட்சுமி பார்வதி எல்லாம் வச்சு ஆதிபராசக்தி நடுநாயகமா இருக்கணும். மனிதன் படிப்படியாக பரிணாம வளர்ச்சி பெற்று கடைசியில தெய்வமாக வேண்டும்ங்கிற தத்துவத்தை தான் இந்த கொலுப்படிகள் உணர்த்துகிறது. இப்படி இந்த தேவி மகாத்மியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எல்லா நாட்கள்லயுமே முக்கியமானதுன்னா கூட இந்த நவராத்திரியில அதனுடைய பாராயணம் ரொம்ப வசதியா இருக்கு. தேவி மூன்று வடிவுடையவள். அசுரர்களை அழிச்சு தேவர்களுக்கு அருள் புரியக்கூடிய காளி ஸ்வரூபமாவும் அவதான் இருக்கா, லக்ஷ்மி ஸ்வரூபமாவும் அவதான் இருக்கா, சரஸ்வதி ரூபமாவும் அவதான் இருக்கா. எப்படி அம்பிகை தன்னுடைய சக்தி சேனையோட போய் சண்டமுண்டன், ரக்தபீஜன், சும்ப நிசும்பன், மகிஷாசுரன் போன்ற அசுர அரக்கர்கள் எல்லாம் ஜெயிச்சு அருளினா அப்படிங்கக்கூடிய தொகுப்பு தான் அந்த தேவி மகாத்மியம். இது ஏழு நாள்லயோ இல்ல ஒன்பது நாள்லயோ பாராயணம் பண்றது நம்முடைய பாவ மூட்டையை கரைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமான வழி. தமிழ்ல கம்பனுடைய சரஸ்வதி அந்தாதியும், ஒட்டக்கூத்தருடைய ஈட்டி எழுவதும், குமரகுருபரருடைய சகலகலாவல்லி மாலையும் ரொம்ப ஆற்றல் வாய்ந்த ஸ்துதிகள் அப்படின்னு கொண்டாடுறோம். நவராத்திரி மகிமைக்கு ஒரு சின்ன சரித்திரத்தை பார்ப்போம். கோசல நாட்டுல சுசீலன் சுசீலன்கிறவன் வாழ்ந்தன் வந்தான். வைசிய குலத்துல அவன் ரொம்ப நேர்மையோடையும் நல்ல குணத்தோடையும் இருக்கான், மனைவி மக்களோட இருக்கான். ரொம்ப கஷ்டப்பட்டான். பல நாள் குழந்தைகளுக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டான். இந்த நிலையை கண்டு சுசீலன் ரொம்ப மனசு நொந்து போக, ஆனா கூட அவன் தர்மத்தை விட்டு மாறணும்னு நினைக்கல, அக்கிரமம் பண்ணியாவது பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கல.
ரொம்ப காலம் கஷ்டப்படும் போது ஒரு பிராமணர் அங்க வந்தார். அவரிடத்துல சுசீலன் தன்னுடைய நிலைமையை சொல்லி என்னோட வறுமை போறதுக்கு ஏதாவது வழி உண்டான்னு கேட்க, அப்படி கேட்ட போது தான் பணக்காரனானுமோ இல்ல எனக்கு நாடு வேணும்னு அவன் கேட்கல. பசியால வாடக்கூடிய என்னுடைய குழந்தைகளுக்கு துயர் போகணும், என் பொன் குழந்தைகள்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு தேவையான திரவியம் வேணும்னு கேட்டான். அதனால அதை கேட்ட பிராமணர் சுசீலனுக்கு ஆறுதல் கூறி, அவன் எந்த தவத்தையும் மேற்கொள்ள வேண்டாம், நவராத்திரி விரதம் மட்டும் நீ முறையா அனுஷ்டித்தால் போதும், உன்னுடைய தரித்திரங்கள்லாம் விலகும்னு சொல்ல, மேலும் ஸ்ரீ ராமபிரானே இவ்வாறு நவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்ததன் மூலம்தான் பெருங்கடலை கடந்து இலங்கையே போய் ராவணனை ஜெயிச்சு சீதையை மீட்க முடிஞ்சதுப்பா அப்படின்னு சொல்ல, சுசீலன் அந்த பிராமணருடைய பாதங்களை பணிந்து அவரையே குருவாக வரித்து கொண்டு நவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கிறான். அதனுடைய பலனா அவனுடைய வறுமை போச்சு, செல்வம் தேடி வந்தது. அதனுடைய பலனா சுசீலன் தான தர்மங்கள்லாம் பண்ணி அன்னையினுடைய பாதம் போட்டு ரொம்ப காலம் வாழ்ந்தான். அப்போ இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன? நம்ம எல்லாருமே சூழ்வினை கைதிகள். அம்பிகைட்ட அம்பிகை நமக்கு எவ்வளவு பரிவு இருந்தா நமக்கு உதவி பண்ணி இந்த காலத்துல நம்ம வாழறதுக்கு ஒரு ஒரு சௌக்கியத்தை பண்ணி கொடுக்குறா. அப்போ நம்ம பாவமூட்டியை கரைத்து அம்பிகைக்கு உபச்சாரம் பண்றதுல நம்மளுடைய மனசை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது. சரி, ஏன் முதல் மூன்று நாட்கள் துர்கை, அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி, அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதினா, நம்ம நேச்சர் இயற்கையோடு ஒன்றி போனதுதான் நம்முடைய தெய்வங்கள்லாம். இந்த பூமி is equal to Durgai is equal to தமஸ். தமஸ்னா என்ன உங்களுக்கே தெரியும், சோம்பேறித்தனம், ஒரு இருட்டோடு இருக்கிறது. அப்போ துர்கையை வழிபட்டு நம்முடைய தமஸ், இந்த சோம்பேறித்தனம், இந்த என்னென்ன கெட்டது இருக்கோ அதெல்லாம் அழிச்சு நசியப்பட்டு, அடுத்தது அடுத்த மூன்று நாட்கள் சூரியனுடைய கடாட்சத்தை போல லக்ஷ்மியினுடைய அருள் கிடைக்கிறது. அது ரஜஸ். ரஜஸ்னா என்ன? ஆக்ஷன். ஏதாவது ஒண்ணு நம்ம ஓடுறதுக்கு கூட ஓடுறதுக்கு சக்தி வேணும்னா ரஜஸ் வேணும். ரஜஸ்னு ஒண்ணு இல்லைன்னா நம்ம அப்படியே மொத்துன்னு உட்காந்துருப்போம். சாத்வீகமும் ஓரளவுக்கு தான், ரஜஸ் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஆக்ஷன்ஸ், சில காரியங்கள்லாம் பண்றோம் லக்ஷ்மியினுடைய அருளால. மூன்றாவது நாள் சந்திரனுடைய அனுகிரகத்தோட சரஸ்வதி இருக்கா. சந்திரன், சரஸ்வதி, சாத்வீகம். இப்படி முதல் மூன்று நாட்கள் தீமையை அழித்தொழித்து அடுத்த மூன்று நாட்கள் பண்ணக்கூடிய காரியம் சத்துவமான ஒரு மன அமைதிக்கு வித்திட நமக்கு மோட்சத்தை தர்றதுக்காக இந்த சாத்வீக உணர்வு சரஸ்வதியினுடைய வடிவத்துல இப்படி அம்பிகை வெவ்வேறு வடிவங்கள்ல நமக்கு அருள் பாலிக்கிறா. அயிகிரி நந்தினி நந்தித விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யக வர்தினி சைலசுதே தனுஜ நிரோஷினி திதி சுத ரோஷினி துர்மத சோஷினி சிந்து சுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யக பர்தினி சைலசுதே ரம்யக பர்தினி சைலசுதே. இந்த நவராத்திரி வைபவத்துல உங்களெல்லாம் சந்திக்கும் போது சின்ன சின்ன விஷயங்களோட இந்த சரித்திரத்தை முடிக்கலான்னு ஒரு ஆசை. அம்பிகை என்ன வடிவமா வருவா அப்படின்னா பெரிய விஸ்வரூபமா எடுத்தாதான் அம்பிகைங்கிறது இல்ல. குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் பாடுறார். எங்க அப்படின்னா திருமலை நாயக்கன் ராஜாவினுடைய சபையில பாடும்போது ஒரு இடம் வந்தது. தொடுக்கும் கடவுள் பழம் பாடல் தொடையின் பயனேன் அரை பழுத்த துறை தீன் தமிழின் ஒழுகுனரும் சுவைய அகந்தை கிழங்கி அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உள கோயில் கேற்றும் விளக்க வளர் சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே எரிதரங்கம். இந்த பாட்டு குறிப்பா பாடும்போது ஒரு சின்ன குழந்தை வந்துதான், பச்சை பட்டு பாவாடை கட்டிக்கொண்டு அழகா ஒட்டியானங்கள் ஜடபில்லாக்கு என்ன எல்லாம் எல்லாம் அழகாக போட்டுக்கொண்டு அந்த குழந்தை ரொம்ப ஜம்முன்னு வர அந்த குழந்தை என்ன செய்யறதா அப்படியே ஓடி போய் படி ஏறி திருமலை நாயக்கன் ராஜா அவருடைய மடியில போய் நங்குன்னு உட்காந்துதான். ராஜா நினைச்சாலும் குமரகுருபரரோட குழந்தையா இருக்கும் போது இல்லைன்னா சபையில இவ்வளவு தைரியமா வருமான். குமரகுருபரர் நினைச்சாரா சரி ராஜாவோட குழந்தையா இருக்கும் போது இல்லைன்னா போய் மடியில உட்காருமான். இந்த பாட்டு வரும்போது ராஜாவுடைய கழுத்தில் இருந்த முத்து மாலையை எடுத்துக்கொண்டு வந்து குமரகுருபரர் கழுத்துல போட்டது. அது வேற யாரும் இல்ல, சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடி உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடி உடுத்தி கங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீழாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே மின்னலை போல் மே நன்னே சிவகாமி இன்பமெல்லாம் தருவாள்.
எண்ணம் எல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள். பின்னல் ஜடை போட்டு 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 பிச்சி பூ சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே. சாட்சாத் மீனாட்சியே திருமலை நாயக்கன் ராஜாவினுடைய கழுத்தை போய் கட்டி கொண்டு முத்துமாலையை கொண்டு வந்த குமரகுருபரருடைய கழுத்துல போட்டு. நம்முடைய வாழ்க்கையிலேயே, நம்முடைய சனாதன தர்மத்திலேயே பெண் குழந்தைய கூட அம்பிகையினுடைய வடிவமா தான் நம்ம பார்ப்போம். நம்ம வீட்டுல ஒரு பேத்தி பிறந்தா மகாலட்சுமியே பிறந்துட்டா அப்படின்னு சொல்லுவோம். பேரன் பிறந்தா கிருஷ்ணரோ ராமரோ பிறந்து விட்டாருன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி திருநெல்வேலியில இருக்கக்கூடிய காந்திமதி அம்மைய பிள்ளை தமிழ்ல எவ்வளவு அழகா சொல்றார். அம்மா நீ மட்டும் வரலன்னா குழந்தையாவே பாவிச்சு இந்த குழந்தைய எப்படி மிரட்டுவோமோ அந்த மாதிரி காந்திமதி தாயை மிரட்டுறார். வராதிருந்தால் இனி நான் முன் வடிவேல் விழிக்கு மையெழுதேன், மதிவாள் உதற்கு திலகமிடேன், மணியால் இழைத்த பணி புனையேன், பேராதரத்தினோடு பழக்கம் பேசேன், சிறிதும் பாரேன், பிறங்கு முளைப்பால் ஏனே தூட்டேன், பிரியமுடன் ஒக்கலையில் வைத்து சிரா காட்டேன், செய்ய கனிவாய் முத்தமிடேன், திகழும் மணி தொட்டிலில் ஏற்றி திருக்கண் வளரச் சீராட்டேன், தாராரிமவான் தடமார்பில் தவழும் குழந்தாய் வருகவே, சாலிப்பதிவாள் காந்தி மதித்தாயே வருக வருகவே. ஸ்ரீ அழகிய சொக்கநாத பிள்ளை ரொம்ப அழகா போட்டிருக்கார். இப்படி அம்பிகைய ஒரு குட்டி குழந்தையா நீ மட்டும் இப்ப வரலன்னா கண்ணுக்கு மை வைக்க மாட்டேன், ஒட்டு வச்சு விட மாட்டேன், உனக்கு வேடிக்கை காட்ட மாட்டேன் அப்படின்னு எல்லாம் கொண்டாடக்கூடியது. இப்படி ஒரு ஒரு திருக்கோவில்லையும் ஒரு ஒரு அம்பிகை இருக்கா. காஞ்சிபுரத்துல காமாட்சியா இருக்கா. நம்முடைய வாழ்க்கையில ஏன் அவளை கைவல்ய பிரதாயினின்னு சொல்றோம்? எதை கேட்டாலும் கொடுப்பாளாம். ஏன் அப்படின்னா ஒரு கண்ட லக்ஷ்மியையும் மற்றொரு கண்ட சரஸ்வதியும் வைத்திருக்கக்கூடிய தேவி அவளோ அவளே காமாட்சி. கான சரஸ்வதி, மான லக்ஷ்மி, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சேர்ந்த அவளேயான உமா அப்படின்னா அவளை காமாட்சி அப்படின்னு கொண்டாடுறோம். அப்படி அம்பிகையினுடைய பெருவம். அம்பிகையே பார்த்தாச்சு. அரை மணி நேரத்துல இன்னொரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துல லக்ஷ்மியும் சரஸ்வதியும் பார்ப்போம். மகாலட்சுமிய நம்ம ஸ்ரீ அப்படிம்போம். எல்லாருமே மனைவிகள்லாம் கணவனோட பேரை வைத்து கொண்டு வருவார்கள். ஆனா பெருமாள் மகாவிஷ்ணு மனைவியோட பேரை வச்சிருந்து தான் பேர் வச்சுக்கிறாரு. ஏன் அப்படின்னா ஸ்ரீபதின்னு என்ன, மகாலட்சுமியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு. ஸ்ரீங்கிற பதத்துக்கு மகாலட்சுமிங்கிற அர்த்தம் கொடுக்கறதுனால ஸ்ரீபதினா மகாலட்சுமியோட கணவர், ஸ்ரீவத்சன் மகாலட்சுமி மார்பில் வைத்திருக்கக்கூடியவன், ஸ்ரீகாந்தன் மகாலட்சுமிக்கு ம மனதுக்கு இனியவன், ஸ்ரீதரன் அப்படின்னு எல்லாம் ஸ்ரீமன் நாராயணனை கொண்டாடுறோம். இப்படி ஸ்ரீங்கிற பதத்துக்கு நிறைய அர்த்தம் சொல்கிறார்கள். இப்ப எக்ஸாம்பிள் நம்ம சொல்லுவோமே, ஸ்ரீரங்கத்துக்கு போனோம்னா ரங்கநாதனை தரிசிக்கிறதுக்கு ஏகப்பட்ட தூரம் போனா தாயார டலால்னு தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி திருப்பதிக்கு போனா தாயார உடனே பார்த்துடலாம், பெருமாளை பார்க்க முடியுமா? இப்படி ஸ்ரீங்கிற பதத்துக்கு நெருங்கி இருக்கக்கூடியவள் அப்படிங்கிற அர்த்தம். இப்போ சச்சட்டுன்னு நமக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும், நெருங்கி இருக்கக்கூடியவள். அடுத்தது நம்ம ஆயிரம் குறை நமக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கும் இருக்கும். ஒரே குறையாவே சொன்னா நம்ம கிட்ட ஒரு ஃப்ரெண்டாவது இருப்பானா, ஐயோ எப்ப பார்த்தாலும் புலம்புவாப்பான்னு ஓடி போவான். ஆனா இந்த மகாலட்சுமி என்ன பண்ணுவாளாம், நம்ம சொல்ற கஷ்டத்தை எல்லாம் பொறுமையா கேட்டுப்பாளாம். எத்தனை மணி நேரம் நம்ம பிரச்சனையை சொன்னாலும் லிஸ்ட் போட்டே சொன்னாலும் பொறுமையா கேட்டுப்பாளாம். அதனாலதான் இவளுக்கு ஸ்ரீன்னா இன்னொரு அர்த்தம் என்னன்னா ஸ்ருணோதி, பியூர் குட் லிசனர், ரொம்ப அழகா கேட்பா. அடுத்தது இப்போ ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு நயம் வேணும், கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்கும். பெருமாள் கோபமா இருக்கும்போது நம்ம பிரச்சனையை சொன்னார்னா பெருமாள் அவ்வளவு சுலபமா நமக்கு தீர்த்து வைக்க மாட்டானா. அதனால விசேஷ காருண்யத்தை காட்டுறதுக்கு பெருமாளுக்கு திருவுள்ளம் உகக்கும்படியா எப்படி சொன்னா பெருமாள் உவப்பாரோ அது போல சொல்வாளாம். அதை மாத்தி பக்குவமா சொல்லுவாளாம். ரெண்டு பிரச்சனை இருந்தா நாலு பிரச்சனையா சேர்த்து சொல்லுவாளாம். காலை முட்டி வலின்னா காலே வலியா அப்படின்னு சொல்லி நமக்கு தீர்த்து வைப்பாளாம். இதனால அவளுக்கு அந்த ஸ்ரீங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா ஸ்ராவயதி அப்படின்னு ஒரு அர்த்தம். ஏன்னா பக்குவமா இந்த உதவி பண்ற மாதிரி சொல்லுவா, அத அது ஒரு அர்த்தம். கேட்க செய்கிறவள் அப்படின்னு அர்த்தம் ஸ்ராவயதிக்கு. கேட்க பண்றதுங்கிறது ஒரு தனி டெக்னிக், ஒருத்தரை பண்ண வைக்கிறது அப்படின்னு பெர்சுவேசிவ் ஸ்கில்ஸ். அடுத்தது லக்ஷ்மியினுடைய திருவடியை அண்டினோமையானால் நமக்கு எல்லா
கார் எங்க? உங்க கார் எடு, கார்லாம் எடு, விளையாடுவோம். கார் எங்க? கார் எங்க? கார் எங்க? கார் எடுத்துட்டு வா. பஸ் கார் எடுத்துட்டு.
லக்ஷ்மியினுடைய திருவடியை அண்டினோமையானால் நம்மளுடைய தோஷத்தெல்லாம் போக்குவா. அதே மாதிரி நாராயணனுக்கு ரொம்ப சமீபத்துல இருக்காளாம். அதனால அவளுக்கு நெருக்கமா இருந்து நமக்கு அனுகிரகம் பண்றதுனால அணுகி இருக்கக்கூடியவள் அப்படிங்கிற அர்த்தம். அதனால ஆசிரியிக்கு தகுந்தவள் அப்படிங்கிற அர்த்தமும் மகாலட்சுமிக்கு உண்டு.
ஸ்ரீ வரலக்ஷ்மி நமஸ்தோப்யம் வசோப்ரதே சாரசபதே ரசபதே சபதே பதே பதே ஸ்ரீ வரலக்ஷ்மி நமஸ்தோப்யம். அப்படி எவ்வளவோ சொல்லலாம். மகாலட்சுமியை பொறுத்து சொல்லிக்கொண்டே போலாம். லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், ஸ்ரீ லக்ஷ்மி இன்று இங்கு லாலி ஆடினாள், லக்ஷ்மி லாலியாடினாள். இப்படி அடுத்தது சரஸ்வதி. அம்பிகையினுடைய அனுகிரக சக்தி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதின்னு மூன்று பேராக பிரிந்து பக்தர்களை காக்க, சரஸ்னா நீர் பெருக்கு, வதினா ஸ்திரீன்னு அர்த்தம். ஞானம் பெருக்கினுடைய சுத்த வடிவமா இருக்கிறதுனால அவளுக்கு சரஸ்வதி அப்படின்னு பேர். ஞானமே அழகு, ஞானமே பவித்திரமானது. நகி ஞானம் நகி ஞானேனோ சதுருஷம் பவித்திரமிக வித்யதேன்னு பவித்திரமான அழகினுடைய இருப்பிடமா நம்ம சொல்லுவோம். அழகா இருக்கான்னு சொல்லுவோம், நம்ம பவித்திரமான அழகுன்னு சொல்லுவோம், தெய்வீக அழகா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, டிவைன் பியூட்டி அப்படின்னு. அப்படி சரஸ்வதி இருப்பாளாம். கல்வியும் ஞானமும் வாக்கு வன்மையும் இவளுடைய அருளாலேயே உண்டாகக்கூடியது. இவள் ஞான வடிவமா இருக்கா. சத்வாத் சஞ்ஞாயதே ஞானம் அப்படின்னு. இப்படி பிரம்மதேவருடைய பத்னி ஆகையினால பிராமி அப்படின்னு கொண்டாடப்படுறா. மிக மேலான ஞான ஸ்வரூபிணி ஆகையினால மகாவித்யால பாரதி அப்படின்னு சொல்லப்படுறா. வாக்கிற்கு அதிதேவதையா இருக்கிறதுனால பாரதின்னு சொல்றோம், வாக்தேவின்னு சொல்றோம், வாகீஸ்வரின்னு சொல்றோம். சூரியனுடைய கிரணம் பட்டா அப்படி தாமரை மலருமோ, இவருடைய அருள் கடாட்சம் பட்டால் படக்கூடிய இடத்துல எல்லாம் ஞான மலர்கள் பூத்து குலுங்கும். உன்னை உருவாக்குறதுக்கு புத்தி வேணும். பிரம்மாவனுடைய நாவலையும் இருக்கா, பிரம்மாவனுடைய மூளையிலையும் இருக்கா. அப்ப ஏற்பட்ட சரஸ்வதி. புத்தர்கள் கூட சரஸ்வதிய மஞ்சுஸ்ரீ அப்படின்னு கொண்டாடுகிறார்கள். நான் ஸ்ரீனா தேவி, மஞ்சுன்னா மேகம், மேகம் தரும் மழை நீரா இருக்காளாம். இப்படி சரஸ்வதி வெளிநாடுகள்லயும் கூட வேற்று மதத்திலையும் கூட கொண்டாடப்படக்கூடிய தெய்வமா இருக்கா. கல்வி தெய்வமாக கலைமகள், வாக்குவன்மை, புத்திசாலித்தனம், நீதி, நேர்மை எல்லாவற்றுக்கும் அதிபதியா இருக்கா. ஞான அமளி, ஞான பிராட்டி அப்படின்லாம் பேரு. நாதரூபமா இருக்கிறதுனால வாணி, சகலகலாவல்லியா இருக்கிறதுனால பாரதி, அக்ஷர ஸ்வரூப இருக்கிறதுனால பீஜாட்சர ஸ்வரூபிணி, மந்திர தந்திர யந்திரமா திகழ்றதுனால ஸ்ரீ வாக்பவ கூட்ட சதுர்வேத ஸ்வரூபிணி அப்படின்லாம். இப்ப ஏற்பட்ட நவராத்திரியில இந்த ஒன்பது நாளும் கொண்டாடி சரஸ்வதியையும் வேண்டி கடைசியில விஜயதசமியில நாம தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமா நடக்க இந்த முப்பெரும் தேவிகளான துர்கா லட்சுமி சரஸ்வதியினுடைய திருப்பாதத்துல கெட்டியா அவர்களுடைய திருப்பாதத்தை பிடிச்சுப்போம். அனைவருக்கும் மிகுந்த நன்றிகள். அன்னை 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 அன்பினிக்கும் மங்களம். நன்றி.